October 12. புனித வில்ஃப்ரெட். இங்கிலாந்து நாட்டிலுள்ள நார்த்தம்பிரியாவில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 634ஆம் ஆண்டு பிறந்தார் வில்ஃப்ரெட். தன் தாயாரை இழந்து இரண்டாம் தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்த வில்ஃப்ரெட் தன் 14வது வயதில் நார்த்தம்பிரியா அரசர் ஓஸ்வியின் அரண்மனையில் பணியில் சேர்ந்தார். அரண்மனையில் அரசி என்ஃபிலடாவின் அன்பினை பெற்ற இவர் அரசியின் உதவியினால் ரோமைக்குச் சென்று திருத்தந்தையின் தலைமை திருத்தொண்டராக இருந்த போனிப்பசிடம் மாணவராக சேர்ந்தார். துறவியாக வாழ விரும்பிய வில்ஃப்ரெட் தன் தாய்நாடான இங்கிலாந்து திரும்ப அரசன் ஓஸ்வியின் மகன் ஆல்ஃபிரட் புதியதாக தொடங்கப்பட்டிருந்த துறவு மடத்தினை இவருக்கு பரிசளித்தார். ஆசீர்வாதப்பரின் விதிமுறைகளை பின்பற்றி குருவாக அருட்பொழிவு பெற்ற இவர் திருச்சபை ஒழுங்குபடுத்தியிருந்த திருவழிபாட்டு முறைகளை நடைமுறைப்படுத்தினார். இங்கிலாந்தின் யார்க் மறைமாவட்ட ஆயராக தேர்வு செய்யப்பட்ட வில்ஃப்ரெட் பிரான்ஸ் நாட்டில் ஆயராக திருப்பொழிவு பெற்று இங்கிலாந்து திரும்பினார். அரசன் ஓஸ்வியின் மகன்களான எக்ஃப்ரிட் மற்றும் ஆல்ஃபிரெட்டினால் பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட ஆயர் வில்ஃப்ரெட் கிபி 709ஆம் ஆண்டு விண்ணகம் சென்றார். பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையிலும் யார்க் மறைமாவட்ட மக்களுக்கு இறையாட்சி பணிகளை செம்மையோடு செய்து மக்களை வழிநடத்திய ஆயர் வில்ஃப்ரெட்டினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித வில்ஃப்ரெட்டின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் எதிர்கொள்கின்ற மன வலிமையினை அருளும்படியாக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.